ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். காலையிலே கீரை கொண்டு வந்தாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது, அப்புறம் கண்ணுக்குமே நல்லது. இப்போ வெய்ய காலம் நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரும், அதனால் இந்த கீரை கிடச்சா நிறைய எடுத்துக்கோங்க. காலையில் பப்பாளி பழம் ஜூஸ், கொஞ்சம் பெரிய பழமாக வாங்குறதால செலவாகலை, ஜூஸாக போட்டால் டக்குன்னு காலி ஆகிடும். அதனால் ஜூஸ் போட்டு நிறைய விதை உள்ள பப்பாளி அப்போவுமே காலி ஆக மாட்டேங்குது. மூணு நாள் வந்துச்சு எங்களுக்கு இந்த பழம். கருப்பு சுண்டல், ரவை உப்புமா. ரவை உப்புமானாலே தகராறு, அதனால் கொஞ்சமாக ஜூஸுமே சுண்டல் ரெண்டுமே வச்சுருக்கேன். அப்போ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது கரெக்டாக போயிடும். எல்லாம் சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நெல் பொருட்கள்லாம் அரிசி எடுத்து வச்சுருந்தேன். ஏதாவது தூசி ஏதாவது இருக்கா, ரேஷன் அரிசி நல்லா இருந்தது. பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுறா பாருங்க, அரிசி எல்லாம் கீழே கொட்டி மேலே கொட்டி ஒரே விளையாட்டு. சரி என்னமோ விளையாடிட்டு போ. பிள்ளைக்கு முடி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு பாருங்கள். பெரியவளுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குமா முடி, அதனால் எனக்குமே வளர்க்கணுன்ட்டு குடுமி போட்டு எப்படியோ கொஞ்சம் வளர்த்து எடுத்துட்டா. காய்கறியெல்லாம் நறுக்கி தரேன் அப்படின்னு கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் நறுக்கிட்டா. வெங்காயம் வெட்டும் போது கண் எரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் எந்திரிச்சு போய் எந்திரிச்சு போய் முகத்தை கழுவிட்டு கழுவிட்டு வந்து வெட்டின்னு இருக்கேன். காரக்குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். கீரை முட்டை உடச்சி ஊற்றி கீரை பொரியல் ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும் காம்பினேஷன். எங்கள் வீட்டில் சாம்பார் ரசத்தை விட இந்த காரக்குழம்பு கொஞ்சம் இந்த மீன் குழம்பு சாயலில் இருக்கிற குழம்புலாம் கொஞ்சம் அதிகமாக சேல்ஸ் ஆகும். அந்த கொண்டக்கடலை மீதி இருந்தது, அதையுமே தூக்கி குழம்புல போட்டு ஒரு இந்த சக்கரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போடுவோம், அதுக்கு பதில் நான் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல போடும்போது, இனிப்பும் அந்த புளிப்பும் சேர்ந்துருக்கும்போது நல்லாவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையில் முட்டை தான் உடச்சி ஊற்ற போகிறேன். இன்றைக்கி சமையல் அவ்வளோதாங்க, டக்குன்னு முடிஞ்சிடுச்சு. சிம்பிளான சமையல். இந்த குழம்பே வச்சு நைட்டு தோசையை ஊற்றி மேனேஜ் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு தற்காப்பு கலை நிறைய இப்போ சொல்லிக் கொடுக்குறாங்க. சிலம்பம், கும்ஃபு, கராத்தே, அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள். ஏன்னா இப்போ நியூஸை பார்த்தாலே குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. குழந்தைங்கன்னு இல்லை, பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க எல்லாத்துக்குமே நிறைய சின்ன இப்போது நியூஸை பார்த்தாலே எக்கச்சக்கமான பேட் நியூஸ் தான் வருது. அது குழந்தைங்கள பற்றி நிறையவே வருது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு தற்காப்பு கலை நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தற்காப்பு கலை கண்டிப்பாக நிறைய சொல்லிக் கொடுங்க. நான் வந்து இன்றைக்கி கராத்தே அப்புறம் சிலம்பம் ரெண்டும் சேர்த்து சொல்லித்தராங்க. அது வீட்டிலேயே வந்து சொல்லித்தராங்க. அதுதான் சூப்பர் விஷயம். இதில் வெளியே சொல்லித்தராங்க, கூட்டிகிட்டு போனோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூரமாக. வீட்டிலேயே கொஞ்சம் நிறைய பசங்களை சேர்த்து விட்றோம், வரீங்களான்னு கேட்டோம், ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா டக்கு டக்குன்னு ஒரு பத்து பசங்க சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் இருந்தாலும் இந்த ரன்னிங்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக தான் பண்ணாங்க. போக போக தெரியும் கஷ்டமாக இருக்கா எப்படின்ட்டு. பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்கங்க. உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி தற்காப்பு கலையெல்லாம் ஏதாவது சொல்லித் தரீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் ரெண்டு பசங்களும் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். கொஞ்சம் பக்கத்தில் இருந்த பசங்களும் அதை பார்த்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸ்கூலில் சொல்லித்தராங்க, அது என்னமோ எங்களுக்கு செட் ஆகலை. ஸ்கூலில் சொல்லித்தரதை விட நம்ம இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அது நம்ம கண்ணு முன்னாடியே சொல்லி தரும்போது இனிமேல் நம்ம எதாக இருந்தாலும் கேட்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஒதுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது தனிப்பட்ட முறையில் நம்ம இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கும்போது. பொம்பளை பசங்களை தைரியமாக எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஒரு உடம்புலையுமே ஒரு ஃபிட்னஸ் இருக்கணும். இப்போ பாதி நேரம் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, செல்லு பார்க்குறது, படுத்துட்டு டிவி பார்க்குறது, இப்படியே தான் இருக்காங்க. ஒரு நல்ல வேர்த்து விளையாடுறதே கிடையாது பசங்க. இன்றைக்கி ஒன் ஹவரில் நல்லா வேர்த்து கொட்டி நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடினாங்க. போக போக போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல, பார்க்கலாம் எந்த அளவு போகுதுன்ட்டு. ஒவ்வொரு நாளும் கிளாஸ் எப்படி போச்சுன்னு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்கள் குழந்தைங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக் கொடுங்க. என் பசங்களுக்கு இதுதான் அந்த மாதிரி வெளியே கிளாஸ் ஃபஸ்ட்டு சேர்க்குறது. நாளைக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால திடீர்னு சொல்கிறாங்க புக்ஸ் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அதனால் பெரியவளுக்கு அட்டை போட்டுருக்கேன், சின்னவளுக்கு போட்டு முடிச்சிட்டேன். பெரியவ சொல்லிகிட்டே இருந்தா எனக்கு அட்டை போட்டு தாங்கன்னு, பொறுமையாக பண்ணலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. அதனால தான் சும்மா இருக்கும்போதே நம்ம இந்த ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். என்னோடய தப்பு தான். அதனால் நைட்டெல்லாம் உட்காந்து அட்டை போட்டுட்ருக்கோங்க. அதில் சின்ன பசங்களும் இந்த ப்ரௌன் ஷீட் போட்டால் கிழிஞ்சிரும். அது மேலே இந்த ஒயிட் ஷீட் எக்ஸ்ட்ரா போடும்போது உள்ளே லேபிள் ஒட்டினா கிழியாமல் இருக்கும், கொஞ்சம் லைஃபும் வரும் ஒரு வருஷத்துக்கு. பேர் நம்ம அழகாக எழுதுகிறோமோ அசிங்கமாக எழுதுகிறோமோ அது அப்புறம் விஷயம். அவங்கவுங்க பேரை அவங்கவுங்களே நோட்டில் எழுதுங்க அப்படின்ட்டு அவளே அழகாக எழுதியிருக்கா பாருங்களேன்.